இன்று அதிமுகவிலிருந்து விலகியும் தமிழ் மாநில காங்கிரஸிலிருந்து விலகியும் சில தலைவர் பெருமக்கள் காங்கிரஸில் தன்னை இணைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். சாதனா சீனிவாசன், மாவட்ட மகளிர் அணி துணை செயலாளர், காஞ்சிபுரம் மாவட்டத்தில் சிறப்பாக பணியாற்றி கொண்டிருந்தவர். இன்று முதல் தன்னை காங்கிரஸ் பேரியக்கத்தில் தலைவர் ராகுல் காந்தியுடைய மக்கள் பணியில் தன்னை இணைத்துக் கொள்ளுகிறார். அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். அதே போன்று திரு என் சி சீனிவாசன் அவர்கள், முன்னாள் ஒன்றிய இளைஞரணி இணை செயலாளர் குன்றத்தூர், அவரும் தன்னை இணைத்துக் கொள்ளுகிறார் காங்கிரஸ் பேரியக்கத்தில். அவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். அதே போன்று தமிழ் மாநில காங்கிரஸில் இருந்து அன்பு சகோதரி சூளை லட்சுமி பிரபா அவர்கள், மத்திய சென்னை மாவட்ட துணைத் தலைவர், கட்சியினுடைய சிறப்பு அழைப்பாளராக பொதுக்குழுவில் இருந்திருக்கிறார். இன்று தன்னை காங்கிரஸ் பேரியக்கத்தில் இணைத்துக் கொள்ளுகிறார். அவர்களை வருக வருகென பொன்னாடை போர்த்தி வரவேற்கிறோம். பல கட்சிகளிலிருந்து விலகி தற்போது காங்கிரஸ் பேரியக்கத்தில் பெரும்பாலும் எல்லா மாவட்டங்களிலும் தன்னை இணைத்துக் கொண்டு காங்கிரஸ் கட்சியை வலிமைப்படுத்துவதற்கு சாறை சாறையாக வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். காங்கிரஸ் பேர் இயக்கத்திற்கு என்று தனி சித்தாந்தம் இருக்கிறது, கொள்கை கோட்பாடு இருக்கிறது. எல்லா மக்களுக்குமான கட்சி. எந்த காலத்திலும் மதவாதத்திற்கு சமாதானம் செய்யாத ஒரே பேரியக்கம் இருக்கிறது என்றால் அந்த தேசம் முழுவதும் காங்கிரஸ் பேரியக்கம் என்பதை அனைவரும் அறிவீர்கள். நேற்று ஒன்றிய அரசின் ஏர்போர்ஸ் விமானப்படை சாகச நிகழ்ச்சிகள் நடத்தின. அது லிம்கா ரெக்கார்டில் பதிவு பெறுவதற்கு இந்திய விமானப்படை எல்லா முயற்சிகளையும் எடுத்தது. பதினைந்து லட்சம் மக்கள் கூடும் அளவிற்கு அங்கே தன்னுடைய வீர சாகசங்களை காட்டியிருக்கிறது. அதில் ஐந்து பேர் மரணமடைந்திருக்கிறார்கள். மரணமடைந்த அந்த குடும்பங்களுக்கு காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்ளுகிறோம். இனி வரும் காலங்களில் இப்படிப்பட்ட பொது நிகழ்ச்சியில் மரணம் ஏற்படாமல், துயரங்கள் ஏற்படாமல் இந்த தமிழ்நாடு அரசு பார்த்து கொள்ள வேண்டும். இதுதான் எங்களுடைய வேண்டுகோள். இது வந்து மிகப்பெரிய ஒரு படிப்பினை.
ஆனால் எங்களுடைய கேள்விகள் எல்லாம், இந்திய விமானப்படை கடந்த காலங்களில் மாலை நேரங்களில் இந்த விமான சாகசங்களை நடத்தியது, எதற்காக இப்பொழுது பதினோரு மணி முதல் ஒரு மணி வரை உச்சி வெயில் என்று சொல்லுவார்கள். இந்த உச்சி வெயிலில் மக்களை திரட்டி அந்த வீர சாகசங்களை நடத்துவதின் அவசியம் என்ன? இதுதான் கேள்வி. அது ஐந்து உயிரா ஒரு உயிரா என்பது பிரச்சனை இல்லை. ஐந்து உயிரும் அதை விலை மதிக்க முடியாத உயிர்களாக நாங்கள் பார்க்கிறோம். தமிழ்நாடு அரசு எல்லா வசதிகளையும் செய்து கொடுத்தது என்று தொலைக்காட்சிக்கு பேட்டியளித்த பெரும்பாலான பார்வையாளர்கள் தொடர்ந்து சொல்லி வருகிறார்கள். கார் எங்கே நிறுத்த வேண்டும், எப்படி நடந்து வர வேண்டும், யார் யார் எங்கே உட்கார வேண்டும், அமர வேண்டும், நிற்க வேண்டும் என்பதையெல்லாம் ஏற்கனவே மிகவும் தெளிவாக ஒரு வாரமாக தொடர்ந்து தொலைக்காட்சியிலும் பத்திரிகையிலும் விளம்பரப்படுத்தி வந்தார்கள். ஆனால் இந்த பதினைந்து லட்சம் பேர் ஒரே இடத்தில் கூடினாலும் கூடிய இடத்தில் மரணமில்லை, அங்கிருந்து வெளியில செல்லும் போதும் மரணம் இல்லை. ஒரு மரணம் அங்கே ஏற்பட்டிருக்கிறது. அந்த ஒரு மரணமும் பிரேத பரிசோதனை அறிக்கையில அவர் சில பானங்களை சாப்பிட்டிருந்தார் என்று வருகிறது. அதை நாம் கொச்சைப்படுத்துவதற்கு விரும்பவில்லை. ஏனென்றால் அவர் இறந்து விட்டார். நீத்தார் பெருமையை பேசும் தமிழர்கள் நாம், யாரை பற்றியும் இங்கே குறை சொல்வதற்கு இல்லை. நான்கு பேரும், ஒருவர் ராஜாஜி மருத்துவமனையில், ராஜாஜி ஹாலில் உள்ள ஓமந்துரார் மருத்துவமனையில் தன்னுடைய வாகனத்தை எடுக்கும் பொழுது டீஹைட்ரேட் என்று சொல்லுவார்கள், மயக்கம் போட்டு விழுந்து இறந்திருக்கிறார். எல்லோரும் அங்கிருந்து செல்லும் போது இறந்திருக்கிறார்கள். இதை யாரும் நியாயப்படுத்தி பேச முடியாது. அதே நேரத்தில் வருங்காலங்களில் இப்படிப்பட்ட சம்பவங்கள் நடக்காமல் ஒரு முறைக்கு பல முறை ஆலோசனை செய்து எவ்வளவு பேர் அங்கே கூட முடியும், கூடுபவர்கள் செல்லும் பொழுது அவர்களுக்கு என்னென்ன பாதுகாப்பு அளிக்கப்பட வேண்டும், தண்ணீர் வசதி, ஆம்புலன்ஸ் வசதி, மருத்துவர்களுடைய உடனடி உதவி, இது எல்லாவற்றையும் செய்திருந்தாலும் இந்த இறப்பை இனி வரும் காலங்களில் தவிர்க்க வேண்டும் என்று நாங்கள் தமிழக அரசை கேட்டுக்கொள்கிறோம்.
சார், நீங்க இது என்ன நினைக்கிறீங்க? நீங்க இப்போ தமிழக அரசை கேட்டுக்கொள்கிறோங்கிறீங்க, நடந்ததுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க நீங்க?
ரெண்டு விஷயம்தான். இந்த மரணங்களை அரசியலாக்க காங்கிரஸ் பேரியக்கம் விரும்பவில்லை. துயரமான சம்பவம், இதை கடந்து யாரும் போய்விட முடியாது. இரண்டாவது, பாதுகாப்பு வசதிகள் குறைபாடு இருக்கிறதா என்றால் பாதுகாப்பு வசதிகள் சரியாக செய்திருக்கிறார்கள் என்று தெரிவிக்கிறார்கள்.
அவங்க தெரிவிச்சாங்க.
ஒரு ஒரு நிமிஷம் நான் சொல்லிடுறேன் சாமி, இருங்க.
ஆனால் நெரிசலில் அங்கிருந்து வரும்பொழுது யாருக்கும் இறப்பில்லை. எல்லோரும் போகும் வழியில டீஹைட்ரேட், இது எல்லாமே இறப்பு பார்த்தீங்கன்னா ஒருத்தரை தவிர நாலு பேரும் டீஹைட்ரேட் ஆகி தான் இறந்துருக்காங்கன்றது தான் தகவல் வந்துட்டு இருக்கு. இப்போ நாங்கள் எல்லாருக்கிட்டையும் பேசிட்டு இருக்கோம் இந்த இறப்பு எப்படி நேர்ந்தது அப்படின்னு. மருத்துவமனையில் நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் உள்நோயாளியாக வெளிநோயா நோயாளியாக அனுமதித்திருந்தாலும் அனைவரும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் பாதிப்பு இல்லாமல் வீடுகளுக்கு சென்றிருக்கிறார்கள். இரண்டு பேர் தான் இப்பொழுது மருத்துவமனையில் இருக்கிறார்கள் என்ற செய்தி வந்திருக்கிறது. அதற்காக தான் சொல்லுகிறோம், இனி வரும் காலங்களில் இப்படிப்பட்ட நிகழ்வுகள் நடக்கும் பொழுது மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். இன்னும் தேவைப்பட்டால் இதற்கு ஒரு விசாரணை ஆணையம் அமைத்து எதற்காக உச்சி வெயிலில் மதியத்தில் இவர்கள் வைத்தார்கள் விமானப்படை சாகசங்களை செய்வதற்கு? எல்லோருக்கும் தெரியும் நாளைக்கு என்ன வெப்பம் இருக்க போது இன்னைக்கு தெரிஞ்சுக்கலாம். ஒரு வாரத்துக்கு பிறகு என்ன வெப்பம் இருக்க போது, மழை இருக்க போதுன்னு இப்ப தெரிஞ்சுக்கலாம். அந்த அளவுக்கு அட்வான்ஸ்டுல மெட்ராலஜி வந்திருக்கு இப்போ. ஆனால் இது வெயில் இருக்கும், வெயிலுடைய தாக்கம் இருக்கும், பன்னெண்டு மணிக்கு ஒரு மணிக்குன்னு தெரிஞ்சோம். எதற்காக அந்த நேரங்களை விமான சாகசங்கள் செய்வதற்கு விமானப்படை அதிகாரிகள் தேர்ந்தெடுத்தார்கள் என்ற கேள்வி எழுது. இரண்டாவது, தமிழ்நாடு அரசு அவர்களுக்கு உறுதுணையாக இருந்து எல்லா திட்டங்களையும் செய்து கொடுத்திருக்கிறார்கள். பந்தல் போடுவதிலிருந்து சாலை அமைப்பதிலிருந்து எல்லா உபகரணங்களும் அளித்திருக்கிறார்கள். ஆனால் இந்த நேரத்தை எதற்கு பதினொன்றிலிருந்து ஒரு மணி வரை குறித்தார்கள் என்று தான் எங்களுடைய கேள்வி.
அப்போ விமானப்படைக்கு மேல நீங்க பழி போடுறீங்களா? அவங்க தான் தமிழ்நாட்டுல நடத்தி இவ்வளவு ஒரு அலங்கோலத்தை ஏற்படுத்தினாங்களா?
இது வந்து பழி போடுறதோ அரசியலாகிறதோ இல்லை. நான் ஏற்கனவே சொன்னேன், இந்த மரணங்களை வைத்து அரசியல் செய்யக்கூடாதுன்னு தெளிவாக சொல்லிட்டேன். காங்கிரஸ் பேரியக்கம் ஒருபொழுதும் இந்த ஐந்து பேருடைய இறப்பை வைத்து அரசியல் செய்வதற்கு விரும்பவில்லை. நாங்கள் கேட்கிற கேள்விலாம் இன்னைக்கு விஞ்ஞானம் புரட்சி ஏற்பட்டு இருக்கு. அடுத்த வாரம் என்ன வெயில் அடிக்க போகுது சென்னையில தெரியும். அடுத்த மாசம் என்ன வெயில் வரப்போகுதுன்னு சென்னையில இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்கலாம், கைபேசியிலே தெரிஞ்சுக்கலாம். அப்ப அன்னைக்கு உச்சி வெயில் பன்னெண்டு மணிக்கு எவ்வளவு வெயில் இருக்கும், இந்த வெயில டீஹைட்ரேட் ஆகுமா ஆகாதா? எதற்காக பதினோரு மணியிலிருந்து ஒரு மணிக்கு இவங்க நேரத்தை குறிக்கிறாங்க விமானப்படை? அதை மாலையா மூணு மணியிலிருந்து அஞ்சு மணிக்கு வைக்கக்கூடாது? இதுதான் எங்களுடைய கேள்வி.
இல்ல, இதை வந்து தமிழ்நாடு அரசாங்கம் வந்து இதை ஒரு ஒரு மாசம் மட்டும் பிளான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நீங்க இந்த டைம்ல ஏன் வைக்கிறீங்க, வைக்க கூடாதுன்னு தமிழ்நாடு அரசு ஏன் கேட்கக்கூடாது?
கேட்கலாம் தான், அருமையான கேள்வி தான் கேட்டிருக்கலாம். ஆனா விண்வெளி தமிழ்நாட்டு கட்டுப்பாட்டில் இல்லையே.
அப்போ அதை நீங்க யாருக்கு மேல குறை சொல்லுவீங்க?
பாதுகாப்பு படை தமிழ்நாடுடைய, இருங்க, தமிழ்நாடு அரசு கட்டுப்பாட்டில் விமானப்படையோ காலாட்படையோ கப்பல் படையோ இல்லை. இது ஒன்றிய அரசு கட்டுப்பாட்டில் இருக்கு. நான் திருப்பி திருப்பி சொல்றேன், இதை அரசியலாக்க விரும்பவில்லை, அரசியல் செய்ய காங்கிரஸ் பேரியக்கம் விரும்பவில்லை. நாங்க கேட்கிற ஒரே கேள்வி, உச்சி வெயில் பன்னிரண்டு மணிக்கு இந்த நிகழ்ச்சியை நடத்துவதற்கான காரணம் என்ன?
இப்ப நீங்க தான் சொல்றீங்க இந்த வானிலை வந்து யாருக்கு கட்டுப்பாட்டுல இல்லைன்னு.
பல இடங்கள்ல சார் சார், நேற்றைய தினம் நேற்றைய தினம்
அப்ப அவங்க இடத்த நீங்க எப்படி ஏத்துக்கிட்டீங்க?
ஒவ்வொருத்தரா ஒவ்வொருத்தரா ஒவ்வொருத்தரா
நேற்றைய தினம் பல இடங்கள்ல குடிநீர் வசதி, கழிப்பறை வசதி கூட இல்லை அப்படின்றத பொதுமக்கள் பல ஊடகங்கள்ல தெரிவிச்சிருந்தாங்க. அது வந்து யார் கண்ட்ரோல்ல இருக்கு, யார் அதை வந்து செஞ்சிருக்கணும், யார் தவற விட்டான்னு நினைக்கிறீங்க?
இன்னைக்கு இன்னைக்கு மேயரும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சரும் பத்திரிகையாளர் சந்திப்பில் நாங்கள் தண்ணீர் அனைத்து இடங்களிலும் குடிப்பது குடி தண்ணீர் அமைத்து கொடுத்திருக்கிறோம்.
இதை நீங்க உங்க கட்சிக்காரங்க யாராவது பார்த்துட்டு வந்து உங்கள்ட்ட சொல்லியிருந்தாங்களா?
நான் இப்போ தொலைக்காட்சியில் வரும்போது பார்த்தேன்.
தண்ணி வந்து கடல்ல நிறைய இருந்து ரோட்ல பப்ளிக்கு இல்லை.
இருங்க இருங்க ஒரு ஒரு நிமிஷம்.
அதுதான் உண்மை. ஏன்னா நாங்கெல்லாம் நேரா பார்த்தோம்.
கடல்ல கம்மியா இல்லை இல்லை
அதாவது நீங்களும் ஒரு அரசியல் கட்சி வந்து இன்னைக்கு பப்ளிக் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, ஒரு பெரிய அரசியல் பார்ட்டி பப்ளிக் இவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க.
வெயிட் வெயிட் வெயிட்
நீங்களும் ஒரு பிர- பிரச்சனையை வந்து பூசி மொழியக்கூடாது.
இப்போ இல்லை இல்லை
நடந்த சம்பவத்தை வந்து நீங்க வந்து கண்டிப்பா வந்து உங்க ஆட்கள் மூலமே ஒரு உண்மையை கண்டறிங்க.
ரெண்டு இல்லைங்க ரெண்டு விஷயம். இதை வந்து பேசி மழுப்பதற்கோ இதை கடந்து போவதற்கோ வாய்ப்பே கிடையாது. நான் தெளிவாக சொல்லிட்டேன், மரணம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த மரணங்கள் இனி வரும் காலங்களில் ஏற்படுவதற்கு எந்த விதத்திலும் தமிழ்நாடு அரசு வாய்ப்பு கொடுக்கக்கூடாது, தெளிவாக சொல்லியிருக்கோம். இரண்டாவது, இந்த மரணத்தை வைத்து அரசியலாக்குவதோ அரசியல் பேசுவதோ விரும்பவில்லை. நாங்கள் கேட்பது டீஹைட்ரேட் ஆகி தான் இறந்திருக்காங்க நாலு பேர் அப்படின்னு ரிப்போர்ட் வந்திருக்கு. ஒருவர் எப்படி இறந்தாருன்னு உங்களுக்கு தெரியும். ஆனால் அந்த டீஹைட்ரேட் ஆகுது எதுக்கு ஆகுது? உச்சி வெயில் பன்னெண்டு மணி. இந்த பன்னெண்டு மணிக்கு இந்த வீர சாகசம் தேவையா மக்களை கூட்டி? அதான் எங்களுடைய கேள்வி.
இதை வந்து அரசாங்கம் நினைச்சிருந்தா
இனி வரும் காலங்கள் wait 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 இன்னைக்கு இன்னைக்கு மேயரும் மேயரும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சரும் நாங்கள் போதுமான குடி தண்ணீர் ஏற்பாடு பண்ணியிருக்கோம், போதுமான குடி தண்ணீர் ஏற்பாடு பண்ணியிருக்கோம், கழிப்பறைகள் ஏற்பாடு பண்ணியிருக்கோம், ஆம்புலன்ஸ் நூறுக்கு மேல நிறுத்தி இருக்கோம் அப்படின்னு அவங்க சைட்ல சொல்றாங்க. இன்னும் போக போக தான் என்னன்னு தெரியும். விசாரணை வரட்டும், நம்ம விரிவா பேசுவோம்.
ஆம்புலன்ஸ்
ஆனால் வெயிட் ஆனால் தமிழக அரசு எங்களுடைய கோரிக்கை என்னவென்றால், ஒரு விசாரணை ஆணையம் அமைத்து, தனிநபர் விசாரணையோ ஓய்வு பெற்ற நீதிபதி விசாரணை அமைத்து இது எங்கே தவறு ஏற்பட்டிருக்கிறது என்பதை தமிழ்நாட்டு மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும்.
சார், நேரடியா ஒரு நிகழ்ச்சி வந்து பதினஞ்சு லட்சம் மக்கள் முன்னிலையில நடக்குது. இவ்வளவு மக்கள் முன்னிலை நடக்கும்போது ஏழாயிரத்தி ஐநூறு போலீஸ் போட்டதா தமிழ்நாடு அரசாங்கம் சொல்லுது. ஆனா நேர பார்த்த மக்கள் சொல்றாங்க போலீஸே காணோம். அப்ப போலீஸ் எங்க போனாங்க?
இல்ல
ஒரு போலீஸ் இன்னொன்னு இன்னொன்னு சார், போலீஸ் வந்து I S report படி ஒரு மணி நேரத்திற்கு ஒருக்கா எவ்வளவு பேர் வந்துட்டு இருக்காங்கன்னு கவுண்ட் எடுத்துட்டு இருக்கிறாங்க. பதினோரு மணிக்கு எட்டு லட்சம் பேர் வந்திருக்கிறாங்க.
இல்லைங்க,
எட்டு லட்சம் பேரை கையாளுறதுக்கு தகுந்த போலீஸை நம்ம அங்க போட்டிருக்கிறோமான்னு பார்க்க வேண்டியது யாரு?
இல்லையே. இப்ப இசை ரெண்டு விஷயங்க. இப்ப வந்து சில இடத்துல கும்பமேளா நடந்திருக்கு. கும்பமேளாலெல்லாம் என்ன நடந்திருக்கு?
கும்பமேளாலாம் நடந்துச்சு, ஒரு ஆறு மாசம் முன்னாடி நடந்தது. கும்பமேளால இடிபாடுகளில் நசுக்கி கால் மிதிப்பட்டு நூற்றுக்கணக்கான மக்கள் இறந்து போனார்கள். நேற்று நடந்த நிகழ்ச்சியை நம்ம அப்படி பார்க்க முடியாது. திருப்பி திருப்பி சொல்ற, நெரிசலில் யாரும் இறக்கவில்லை. நான் ஃபுல்லா விசாரிச்சுட்டு தான் உங்ககிட்ட பேசுறேன். நெரிசலில் யாரும் இறக்கவில்லை. ஐந்து பேர் இறந்தது, ஒருவர் எப்படி இறந்தார் என்றது பிரேத பரிசோதனை ரிப்போர்ட் வந்திருக்கு. நாலு பேர் இறந்தது டீஹைட்ரைட். ஏற்கனவே பத்திரிகையிலையும் தொலைக்காட்சியிலையும் சொல்லியிருக்காங்க, குடி தண்ணீர் நாங்கள் ஏற்பாடு பண்றோம், நீங்களும் குடி தண்ணீர் கொண்டு வாங்கன்னு. ஆனா நெரிசல் ஏற்பட்டு இறந்திருந்தால் காவல்துறை மேல நம்ம புகார் சொல்லலாம், சரியான பாதுகாப்பு கொடுக்கலான்னு. பாதுகாப்பு குறையால் இவர்கள் இறக்கவில்லை. நீங்க சொல்ற மாதிரி தண்ணீர் பிரச்சனை இருந்ததா விசாரணை ஆணையம் விசாரிக்கட்டும்.
இல்ல சார், நான் சொல்றேன், நாங்க நேரடியாக அங்க இருந்தோம். அங்க தண்ணீர் வந்து பாத்தீங்கன்னா இப்ப தனியார் வைக்கக்கூடிய தனிநபர்கள் கேன்கள் வச்சு வச்சுட்டு இருந்தாங்க. ஆனா அங்க வைக்கப்பட்ட தண்ணீர் வசதி பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட இடத்துல ஒரு கொஞ்சம் இருந்தா அங்க கியூ கட்டி நிக்க வேண்டிய சூழ்நிலை, ஒரு நூறு பேர் வரிசையில நிக்க வேண்டிய சூழ்நிலை. ஆனா தண்ணி கொண்டு வந்து வைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. நீங்க அப்போ அந்த ஸ்ட்ரெச் ஃபுல்லா நிறைய தண்ணீர் வச்சிருக்கணும், வாகனங்கள் வந்து தண்ணி சப்ளை பண்றதுக்கான ஏற்பாடு பண்ணிருக்கணும். இது எதுவுமே அந்த இடத்துல இல்லைன்றதை நம்ம பார்க்க முடிஞ்சுது. அப்ப அது தமிழ்நாடு அரசுடைய பொறுப்பு தானே?
எஸ், நீங்க நான் நான் போயிட்டு பார்க்கல, எனக்கு தெரியும். நீங்க சொல்றத நான் நூறு சதவீதம் நம்புறேன். இந்த விசாரணை ஆணையத்தை இதெல்லாம் கொண்டு வரட்டும், இப்போ விசாரிக்கட்டும்.
யார்கிட்ட சார் விசாரிக்கணும்? இது யார்கிட்ட விசாரிக்கணுங்கிறீங்க?
இவர்கிட்ட விசாரிக்கட்டும், இவர் சொல்லட்டும். பத்திரிகையாளர் சொன்னார்ல தண்ணி இல்லைன்னார்ல, தண்ணி இல்லை, அவர்கிட்ட விசாரிக்கட்டும்.
அப்ப நீங்க நேரடி
ஏங்க தண்ணி இல்லைன்னா தண்ணி இல்லாத டீஹைட்ரேட் ஆகி இறந்துருக்காங்கன்னு விசாரி. நான் என்ன சொல்றேன், வெளிப்படை தன்மையோடு தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன நடந்துன்னு சொல்லிட்டோம். இப்ப நம்ம யூகங்களின் அடிப்படையில் பேச முடியாது. அவர் நேரடி சாட்சி, அவர் நேரடியா சொல்றாரு, நான் பார்த்தேன்றாரு.
இது யூகம் இல்ல சார், இது யூகம் இல்ல. லட்சக்கணக்கு நாங்கெல்லாம் நேரடியா பார்த்த ஆட்கள் தான். லட்சக்கணக்கான மக்களுடைய கண் முன்னிலையில நடந்த ஒரு சம்பவம் இது. எதுவுமே வந்து யூகம் கிடையாது. அப்ப அப்படி வரும்போது நீங்க இதை எப்படி என்ன இது பண்றீங்க
இல்லைங்க, யூசி நம்ம திருப்பி திருப்பி சொல்றேன், எதையும் நம்ம கடந்து போக முடியாது. தமிழ்நாட்டு மக்களுடைய எதிர்காலம் தான் நமக்கு முக்கியம். எதிர்காலத்தில் இப்படிப்பட்ட சம்பவம் நடக்கக்கூடாது. நடந்ததற்கு விசாரணை ஆணையம் அமைத்து பொதுமக்களுக்கு இது என்ன நடந்ததுன்னு தெரியப்படுத்திட்டோம் தமிழ்நாடு அரசு.
சார், இப்ப துறைகள்
இதை மூடி மறைக்கிறதுக்கு என்ன இருக்கு?
இல்ல சார், துறைகள் மாறி மாறி ஒவ்வொருத்தர கை காட்டுறோம் அப்படிங்கிறப்ப இதுக்கு யாரு பொறுப்புங்கிற வரப்ப யாருமே அதை ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்க மாட்டாங்க.
முழுக்க முழுக்க இந்த பொறுப்பு என்னுடைய பொறுப்பு, உங்களுடைய பொறுப்பு, மக்களுடைய பொறுப்பு. கடந்து போயிட முடியாது. எல்லோருடைய பொறுப்பு தான். இப்போ இருங்க, எல்லோருடைய பொறுப்பு, என்னுடைய பொறுப்பு. நான் தமிழ்நாட்டில் ஒருத்தன், என்னுடைய பொறுப்பு அது.
சார், தமிழக அரசு நடத்தும் போட்டிகள்ல மட்டும் அனைத்து ஏற்பாடுமே செய்யப்படுறாங்க. ஆனா மத்திய அரசு சார்பாக நடத்தப்படுற போட்டிகள் ஏற்பாடு செய்யலாம்னு பார்க்கலாமா?
இல்லை, நான் இன்னும் கேட்குறேங்க, ஒருத்தர் மேல தூக்கி பழிய போட்டுட்டு கடந்து போயிட முடியாது.
அதுதான் சார்.
இதை விமானப்படை சாகசம் நடத்திய ஏர்ஃபோர்ஸ், அவங்களுக்கு இல்லாத இன்ஃப்ராஸ்ட்ரக்சரே கிடையாது, அவங்களுக்கு இல்லாத ஃபண்ட், அன்ஆடிட்டட் ஃபண்ட். நான் பிஎஸ்சி சேர்மனாக இருக்கேன், எனக்கு தெரியும். இராணுவத்துக்கு அன்ஆடிட்டட் அன்லிமிட்டெட் ஃபண்ட் இருக்கு. இவங்க ஏன் எல்லாருக்கும் ஒரு ரெண்டு ரெண்டு லிட்டர் தண்ணி கேன் கொடுக்க முடியாதா சொல்லுங்க? இந்த தேசத்திற்காக தன்னுயிரையே கொடுப்பவர்கள் தண்ணி கொடுக்க முடியாதா?
சார்? சார் நீங்க சொல்றது சார் நீங்க சொல்றது சரி
அதை ஏன் ஒருத்தர் மேல பழிய தூக்கி போட்டுட்டு அரசியல் ஆக்கணும்?
சார். இது இப்ப இப்ப அரசியல்
நீங்க செய்யல நான் செய்யலன்னு.
இல்ல சார், பொறுப்பு யார் எடுத்துக்கிறது தான் சார் கேள்வி.
இது அரசியல் இது அரசியல் இல்ல, பழியே இல்லை.
நீங்க சொல்றது சரி. ஆனா ராணுவத்துல வந்து ஏகப்பட்ட பணம் இருக்கு. ராணுவ வீரர்கள் வந்து லட்சக்கணக்கில் இருக்கிறாங்க. தமிழ்நாடு அரசாங்கம் வந்து இப்படி லட்சக்கணக்கான மக்கள் கூடும்போது எங்களால மெயின்டைன் பண்ணிட முடியாது, அந்த திறமை எங்க போலீஸ்ல இல்ல, நீங்க வாங்கன்னு கூப்பிட்டா என்ன?
இங்க பாருங்க, நாங்க எதிர்கட்சியா இருந்தா எப்படி பேசணும்? இப்ப நாங்க எதிர்கட்சி, இப்ப எதிர்கட்சி இந்த தேசத்துடைய எதிர்கட்சி எப்படி பேசணும்? தூக்கி பழிய வந்து ஏர்போர்ட்ஸ் மேல போடணும். என்ன சொல்லணும்? லிம்காவுடைய விருது பெறுவதற்காக எவ்வளவு மக்களுக்கு விளம்பரம் கொடுத்து நாலைந்து நாட்கள் ஒத்திகை பார்த்து இதை ஒரு இடத்துல குமிச்சாங்கன்னு சொல்லலாம். ஆனா அது அரசியல். இந்த அரசியல் செய்ய நாங்க விரும்பல. லிம்கா அவார்டு கிடைக்கட்டும். இதை நம்முடைய தேசம், நம்முடைய இராணுவ வீரர்கள், நம்முடைய ஏர்ஃபோர்ஸ், நமக்கு எல்லா விதத்திலையும் உரிமை இருக்கு. அந்நியப்படுத்தி பார்க்க முடியாத. தேசத்திற்காக தன்னுயிரை கொடுப்பவர்கள் தான் இந்த ஏர்ஃபோர்ஸ்ல இருக்கிறவங்க. இதை அரசியல் ஆக்கிறதுக்கோ கொச்சைப்படுத்துவதற்கோ காங்கிரஸ் பேரியக்கம் விரும்பவில்லை. தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன நடந்தது என்று மாண்பு முதலமைச்சர் அவர்கள் ஒரு நபர் ஆணையமோ விசாரணை ஆணையமோ அமைத்து எங்க குறைபாடுகள் நடந்திருக்கின்றன பத்திரிகை மூலமாக சொல்லட்டும். இதான் எங்களுடைய வேண்டுகோள். இதான் எங்க வேண்டுகோள்.
அதாவது உங்களுக்கு இது வரைக்கும் எதுவும் தெரியவே இல்லை.
தெரிஞ்சதை நான் பேசியிருக்கேன். தெரிஞ்சதுன்னா அஞ்சு பேர் இறந்திருக்காங்க. அஞ்சு பேரை கூட்ட நெரிசலில் யாரும் இறக்கல.
அப்ப
கூட்ட நெரிசலில் அந்த இடத்துல யாரும் இறக்கவில்லை. டீஹைட்ரேட் ஆகிட்டு நாலு பேர் வெளியில இறந்திருக்காங்க. ஒருத்தர் அங்கே உழுந்து இறந்திருக்காரு. அதோடைய பிரேத பரிசோதனை நாங்கள் கேட்ட பேரு அவர் ஏற்கனவே நோய்வாய்ப்பு. இந்த நாலு பேர்ல கூட ஒருத்தருக்கு ரீனியல் ஃபெயிலியர்லாம் சொல்றாங்க. அதுக்குள்ள போக விரும்பல. இறப்பு இறப்பு தான். இதை யாரும் ஏற்றுக்கொள்ள முடியாது, தாங்கிக் கொள்ள முடியாது. நம்முடைய மக்கள் இறந்திருக்கிறார்கள். அந்த துக்கத்திலும் துயரத்திலும் எல்லோருக்கும் பங்களிப்பு உண்டு, எங்களுக்கும் அந்த பங்கு உண்டு.
மெரினா கடற்கரை சாலையில நேற்று வந்து எங்க காந்தி சிலையிலிருந்து எழிலகம் வரைக்கும் நாங்க கண்ணால பார்த்தது நூற்றுக்கும் மேற்பட்ட பேர்கள் மயங்கி ரோட்ல நடந்தாங்க. பொண்டாட்டியை காப்பாத்துறதுக்கு கணவன் அழுதான், கணவனை காப்பாற்ற மனைவி அழுதா, குழந்தையை காப்பாற்ற பெற்றோர்கள் அழுதாங்க. இத்தனை பேரையும் எல்லாரும் கண்ணால நாங்க பார்த்துட்டு வந்தது. ஆனா அங்க உதவிக்கு ஒருத்தரும் வர முடியல. காரணம் நெரிசல். ஆனா நீங்க டீஹைட்ரேஷன்ங்கிறீங்க. டீஹைட்ரேஷன் எல்லாருக்கும் வராது, தண்ணி இல்லாத பிரச்சனை ரைட்டு. ஆனா யாரும் உதவி பண்ண முடியல.
இல்லைங்க, நீங்க நீ உங்க உங்களுடைய சந்தேகம் இல்லை இல்லை உங்களுக்கு என்னென்ன சந்தேகமோ அந்த சந்தேகம் எங்களுக்கும் இருக்கு, எங்களுக்கும் இருக்கு அந்த சந்தேகம் இல்லாம இல்லை. இதெல்லாம் நான் சொல்ல கடந்து போயிட முடியாது. இது தவறே நடக்கலன்னு யாரும் சொல்ல முடியாது. என்ன தவறு நடந்தது, எங்க நடந்ததுன்றத ஒரு விசாரணை ஆணையத்தை அமைச்சு தமிழ்நாட்டு மக்களுக்கு மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் இதை தெளிவுபடுத்தணும்னு தானே கேட்கிறோம் நாங்களும்.
அனுப்புறேன்.
இதை யார் கடந்து போறாங்க?
Sir, uh, you just blamed the Air Force for what had happened on the ground.
No no I didn't blame.
You did.
Sorry sorry sorry.
You did blame. No, what I'm asking you, you, you expect Air Force to supply water to all the fifty lakh people.
Wait wait sir, wait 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 sir,
Here in this itself, there is water being supplied over here. You think your, your government could not have supplied water?
wait once one second. First wait wait. First you withdraw the word. I didn't blame anyone.
You did, sir. You
No no, I it is not blame. What I am telling, my suggestion telling. Suggestion is different, blame is different. Who say our air force, our fighters, our commanders, our soldiers. How can you blame our air force?
Our Air Force, we cannot blame. What we are telling suggestion, unlimited fund is there, unaudited fund is there, we can did it. We are suggestion. This is suggestion, not blame. How can we blame our Air Force? Sorry. Then,
You, you are just lucky. ninety-three people just escaped their life. ninety-three people are hospitalized. They also could have died. You are just lucky that only five people have died. You are saying it's a small thing. I'm saying that, uh, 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 why was water not fifteen lakh people, even, even in a small, in a party gathering, sir, you supplied water in bottles to people.
sir, first you listen, we are not justifying. We are not justifying. We cannot escape. What our request, my party request, please bring the truth to public. Okay, what you are thinking, same wavelength only I have. I am also thinking. Why this happened?
You, you need a committee to be formed. Commission. On the on the commission.
Commission, whatever, whatever one man commission, uh, former justice commission, whatever our government thinking, they can tell the people through commission. Okay, thank you.
இந்த இறந்த குடும்பத்துக்கு நிவாரணம் என்ன உங்க சார்பா சொல்றீங்களா?
கண்டிப்பா கொடுக்கணும்.
என்ன எவ்வளவு கொடுக்கும்?
கண்டிப்பா அது சிஎம் உடைய பர்வியூ. ஏற்கனவே பத்து லட்ச ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. இதுக்கு எவ்வளவு கொடுத்தாலும்
பாமக இருபத்தஞ்சு லட்சம் தரோம் சொல்றாங்க.
பாமக வேற, நாங்க வேற. பாமக சொன்னதெல்லாம் நாங்க பேச முடியாது.
சார், இந்த கள்ளச்சாராய இழப்புக்கு சார் கள்ளச்சாராய இழப்புக்கு பத்து லட்சம் இது பண்றாங்க.
சார் இன்னொரு இது சார்
இது போன்ற ஒரு அஞ்சு மரணம் நிகழ்ந்திருக்கு. குறைஞ்சபட்சம் காங்கிரஸ் கட்சி சார்பில் இருந்து நீங்க ஒரு க- அந்த கள்ளச்சாராய கொடுத்த இழப்பீடு கொடுக்கலாம் நீங்க சொல்லலாம் இல்லையா?
இல்லை, நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கோமே, கள்ளச்சாராயம் இறப்பால் இறந்தவர்களுக்கு வந்து இந்த நிவாரணம் மட்டும் இல்லை, வேலை வாய்ப்பு கொடுக்கணும் குடும்பத்தில் இன்னும் எக்ஸ்ட்ரா சொல்லியிருக்கோம். அந்த குடும்ப செலவை வந்து எங்களுடைய ட்ரஸ்ட்டு படிப்பு செலவெல்லாம் ஏற்றுக்கோன்னு சொல்லியிருக்கோம். இன்றைக்கி காவல்துறை இங்கே பாருங்கள், நம்ம வந்து ஆனஸ்ட்டாக பேசுவோம். இதில் பல தரப்பட்ட மீடியாக்கள் இருக்கீங்க, இந்த அரசை ஆதரிப்பவர்கள் இருக்காங்க, எதிர்க்களும் இருக்காங்க. காவல்துறையை பற்றி ரொம்ப ஃப்ரெண்ட்லி மேனரில் அவங்களால என்ன பண்ண முடியுமோ பண்ணியிருக்காங்க. ப்ளேம் பண்ணக்கூடாது யாருமே.
சார் சார் இன்னும் இன்னொன்று கேட்குறோம் சார். காவல்துறை எல்லாம் பண்ணிட்டாங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஒரு ஐம்பது பேர் ஆர்ப்பாட்டம் பண்ணக்கூடிய ஒரு அரசியல் கட்சியினுடைய போராட்டத்துக்கு முந்நூறு போலீஸ் நிற்கிறாங்க. காணும் பொங்கலுக்கு வந்து ஒரு லட்சம் பேர் கூடுவாங்க. நாங்கள் ஒரு லட்சம் போலீஸ் பாதுகாப்பு போடுறோம்னு சொல்லி போலீஸ் அறிவிக்கிறாங்க. நேற்று பதினஞ்சு லட்சம் பேர் கூடின கூட்டத்துக்கு ஏழாயிரத்தி ஐநூறு போலீஸ் போட்டிருக்கோம்னு சொல்லி கவர்மெண்ட் சொல்லுது. ஏழாயிரத்தி ஐநூறு போலீஸால் மெயின்டைன் பண்ண முடியுமா? பதினோரு மணிக்குள்ள, ஒரு நிமிஷம், பதினோரு மணிக்குள்ள எட்டு லட்சம் பேர் கூடியிருக்காங்கன்னு போலீஸ் தான் சொல்லுது. அப்படி இருக்கும்போது இதை மெயின்டைன் பண்ணுறதுக்கு, இதை கையாளுறதுக்கு கூடுதல் போலீஸை உடனடியாக வரவழைக்கலாம் ஏன் நடவடிக்கை எடுக்கல?
ஏங்க, நீங்கள் ஆரம்பத்துலேருந்து எதிராகவே பேசுங்க பேசுங்க. நான் கேட்குறேன், காவல்துறையுடைய செக்யூரிட்டி ஃபெயிலியர், இங்கே பிட்பாக்கெட் நடந்துருச்சு, இங்கே கலவரம் ஏற்பட்டு போச்சு, இங்கே ஒருத்தர் ஒருத்தரை பிடிச்சி தள்ளி இறந்து போயிட்டாங்க, எல்லோரும் மிதிப்பட்டுட்டாங்க அப்படின்னா காவல்துறை மேலே ப்ளேம் பண்ணலாம். காவல்துறை தன்னுடைய பணியை சரியாக செஞ்சிருக்கு, நெரிச்சல் கிடையாது, இடிபட்டு சாகலை, மிதிப்பட்டு சாகலை. இந்த இறப்பு என்பது வேற.
அஞ்சு பேரும் இறந்து போயது டீஹைட்ரேட் ஆகி தண்ணி இல்லாமையோ இல்லை வெப்பமோ இதில் இறந்துருக்காங்கன்னு சொல்றாங்க. எங்க திருப்பி திருப்பி நீங்க காவல்துறை இழுக்கிறீங்களே, இது எல்லா துறைக்கும் பொறுப்பு. அதுக்கு தான் விசாரணை கமிஷன் வச்சு வெளியில கொண்டு வாங்கன்னு சொல்லியிருக்கோம். இன்னைக்கு வந்து காவல்துறை துப்பாக்கி சூடு நடத்தினா நானும் மனித உரிமை ஆர்வலர் தான், சட்டம் ஒழுங்கை பற்றி பேசுகிறோம். ஒன்றையும் கண்டுக்கவே மாட்டாங்க. ரவு ரவுடிக்கெல்லாம் வந்து பயமே இல்லைங்க அப்படின்னுறோம். சொல்றது நம்ம பத்திரிக்கை தான். சுட்டா மனித உரிமை மீறல்ன்றோம். காவல்துறை என்னதான் செய்ய, நீங்களும் ஒரு சஜஷன் சொல்லுங்களேன் பார்ப்போம். இன்னைக்கு இருங்க, இன்னைக்கு ரெபைரோ, பிரான்சிஸ் ரெபைரோன்னு ஒருத்தர் இருந்தார். மகாராஷ்டிரால எங்க பார்த்தாலும் கொலை கொள்ளை. அவர் துப்பாக்கி தூக்குனார். என்ன சொன்னார்? ஒரு புத்தகமே எழுதினார், புல்லட் வித் புல்லட்னார். புல்லட் ஃபார் புல்லட்னு ஒரு புத்தகம் எழுதினார். இந்த தேசமே பாராட்டுச்சு ரெபைரோவை. மகாராஷ்டிரால மும்பையில ஒரு மிகப்பெரிய சாதனையை புரிந்தார். ரவுடிகளே இல்லை, சமூக விரோதிகளே இல்லை, எல்லா குண்டாசையும் அடக்கிட்டாருனாங்க. அதுவும் நம்ம மக்கள் சமூக ஆர்வலர் தான் பேசுனாங்க. அவருக்கு உரிய என்னென்ன விருது கொடுக்க முடியுமோ கொடுத்தாங்க. நீ தொண்ணூத்தி ஏழு வயசு அது ரெபைரோவுக்கு. இப்போ தமிழ்நாட்டில் தொடர்ந்து சட்டம் ஒழுங்கு கெட்டு போது நாம தான் பேசுகிறோம். அப்போ சட்டம் ஒழுங்கு கெட்டு போது காவல்துறையை தாக்குறான், காவல்துறை தற்காக தற்காப்புக்காக சொல்கிறாங்க அப்படின்னா இதையும் நாம தான் கேள்வி கேட்குறோம். நீங்களே பத்திரிகையாளராக சேர்ந்து ஒரு சஜஷன் சொல்லுங்க கவர்மெண்ட்டுக்கு, காவல்துறை எப்படி நடந்துக்கணும், எப்படி வந்து சமூக விரோதிகளை அடக்கணும், கத்தியை தூக்குறான், துப்பாக்கியை தூக்குறான். இன்னும் பத்திரிகையாளர் சொல்ற சில சம்பவங்கள் இருபது ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்தது. இந்த சமூக விரோதிகள் கத்தியும் துப்பாக்கியும் மட்டும் தூக்குறது இல்லை, யார் வீட்டில் வலிமை இல்லாமல் இருக்கிறார்களோ தன்னுடைய ஆண்களை, குடும்ப தலைவர்களை கட்டி போட்டு வைத்து பெண்களை சித்திரவதை செய்திருக்கிறார்கள். இதெல்லாம் எந்த நீதிமன்றத்தில் ப்ரூவ் பண்ண முடியும்? எந்த தந்தையோ எந்த கணவனோ என் குடும்பத்தில் அப்படி நடந்திருக்குன்னு சொல்ல முடியுமா? நீதிமன்றத்தில் ஏறி அந்த பெண்களுடைய வாழ்க்கை என்ன ஆகும்? நடந்திருக்கா இல்லையா நம்ம நாட்டில், தமிழ்நாட்டில், சென்னையில்? ஆகையால நீங்க பத்திரிகையாளர், உங்களுக்கு எல்லா பொறுப்பும் இருக்கு, கடமையும் இருக்கு. நீங்க தான் நான்காவது தூண். நீங்க அறிவுரை சொல்லுங்க, ஆலோசனை சொல்லுங்க, நம்ம எடுத்துக்க சொல்லலாம்.
இல்ல காவல்துறை பிளேம் பண்ணல சார்.
இப்ப இன்னைக்கு நடந்த சம்பவத்தை மட்டும் பார்ப்போம்.
நான் வந்து யார் பொறுப்புன்ற கேள்வி வருது, அதை விட்டுருங்க சார். நான் என்ன சொல்றேன், இந்த இழப்பீடு சம்பந்தமா நீங்க சொல்ல வந்த கோரிக்கை என்ன சார்? எவ்வளவு கொடுக்கணும்னு நீங்க சொல்லுங்க இழப்பீடு.
எதுங்க எவ்வளவு? ஏங்க, உயிர் என்பது விலை மதிக்க மதிக்க முடியாததுங்க. எவ்வளவு கொடுத்தாலும் தாழும். ஒரு கோடி கொடுக்க சொல்லுவோமா? சொல்லுங்க, உங்க சார்பா நான் கோரிக்கை வைக்கிறேன்.
இல்ல இல்ல சார், கள்ளச்சாராயம் நடந்து பத்து லட்சம் கொடுத்தாங்க.
பத்திரிகை நீங்களே ஒரு முடிவுக்கு வாங்க. ஆ,
இப்போ இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு அரசு மேல ஒரு விமர்சனம் வந்திருக்கு. காங்கிரஸ் கட்சி சார்பில் உங்களுடைய இது நம்ம
விமர்சனம் வருதுன்றதுக்காக அதிகமாக கொடுக்க முடியுமா?
இல்ல சார் சொல்ல
நான் விமர்சனம் தப்பிச்சுக்கிறேன் அப்படின்னு அதிகமாக கொடுக்க முடியுமா?
இது வரைக்கும் அறிவிக்கல.
நீங்க சொல்லுங்க எவ்வளவு கொடுக்கலாம். நீங்க நான் உங்க சார்பா என்னுடைய நண்பர்கள் பத்திரிகையாளர்கள் ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க, அது நியாயமானது. காங்கிரஸ் பேரியக்கம் அந்த கோரிக்கையை ஏற்று மாண்பு முதலமைச்சருக்கு அந்த கோரிக்கை வைக்கிறேன்னு சொல்லலாம். நீங்க எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க, சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. உங்க நீங்க நம்ம ஒன்றையும் வெளியே வெளியே வேற ஆள் இல்லை.
நான் நான் உங்களை கேட்கல.
உங்கள் உங்களுடைய ஆலோசனையை கேட்டு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி மாண்பு முதலமைச்சருக்கு கோரிக்கை வைக்கும். சொல்லுங்க, எல்லாரும் சேர்ந்து ஒரே குரல் சொல்லுங்க, எவ்வளவு வைக்கலாம்?
காங்கிரஸ் தரப்புல இருந்து கண்டிப்பா நான் எங்களுடைய மூத்த தலைவர்களும் ஆலோசனை பண்ணி நாங்களும் எங்க ட்ரஸ்ட்ல இருந்து செய்வோம். எப்பொழுது இப்பொழுது முதற்கட்டமாக ஐந்து பேர் இந்த மரணம் அடைந்தவர்களுக்கு காங்கிரஸ் கமிட்டி சார்பாக ஒரு லட்சம் ஒரு லட்சம் ரூபாய் இன்றே நான் அறிவிக்கிறேன். பத்திரிகையாளருடைய ஆலோசனை ஏற்று இன்னும் எங்கள் தலைவருடன் பேசி இன்னும் அதிகமாக என்ன செய்ய முடியுமோ நாங்கள் செய்கிறோம். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி சார்பாக இறந்தவர்கள் குடும்பங்களுக்கு ஒரு லட்சம் ஒரு லட்சம் இழப்பீடு வழங்கப்படும். அவருடைய பிள்ளைகளின் கல்வி செலவை எங்களுடைய அறக்கட்டளை ஏற்கும். ரைட், வேற என்னங்க உங்களுடைய ஆலோசனையை சொல்லியாச்சு. நீங்க இப்ப சொல்லுங்க, கவர்மெண்ட்டுக்கு எவ்வளவு கோரிக்கை வைக்கலாம்?
பொதுவாக சொல்லுங்க சார்.
ரைட்,
சார், கள்ளச்சாராயம் பத்து லட்சம் கோரிக்கை வைப்போம்.
இது இங்க பாருங்க, திருப்பதி இப்ப விலை மதிக்க முடியாத உயிர்கள் ஐந்து உயிர்கள் போயிருக்கு. மாண்பு முதலமைச்சர் தாயுள்ளம் கொண்டவர், கருணையோடு அவர் எவ்வளவு வேண்டுமானாலும் அறிவிக்கட்டும். குறைந்தபட்சம் ஒரு இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் அறிவிக்கட்டும். நன்றி. Okay, thank you.